சர்ச்சையை கிளப்பி தனக்குத்தானே குழியில விழுந்த சிவகார்த்திகேயன், விஷத்தை அள்ளி தெளிக்கிற ரஜினி முருகன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சிவகார்த்திகேயனை சினிமாவில் அணு அணுவாக பார்த்து பார்த்து வளர்த்தவர் தான் ஆர்டி ராஜா. சிவகார்த்திகேயனும் இவரும் விஜய் டிவியில் ஒன்றா வேலை பார்த்தவங்க. அங்கே ஆரம்பிச்சது தான் இவங்களுக்கு உண்டான நட்பு. சிவகார்த்திகேயனுக்கு வலது கரமாகவும் மேனேஜராகவும் இருந்துட்டு வந்தார் ஆர்டி ராஜா. ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே சிவகார்த்திகேயனை பெரிய ஹீரோக்களுக்கு நிகராக நடத்தும்படி செஞ்சார் ஆர்டி ராஜா. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டாங்க. இவங்களுக்கு அடுத்தபடியா சிவகார்த்திகேயனோட நெருங்கிய நட்புல இருந்தவர் தான் எஸ்கேப் ஆர்டிஸ்ட் மதன். இப்போ மதன் கூடவுமே பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுக்கு அந்த அளவுக்கு நெருக்கம் இல்லை. இப்படி வளர்த்து விட்டவங்க ஒவ்வொருத்தங்களையுமே சிவகார்த்திகேயன் கட் பண்ணிட்டாரு. இப்படி தன்னை வளர்த்து அந்த இடத்துக்கு கொண்டு வந்து பேச வச்சவங்களை எல்லாமே சிவகார்த்திகேயன் மறந்துட்டாரு. ரீசெண்டாக கொட்டுக்காளி படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நடந்துச்சு. அந்த விழாவில் மொத்த சர்ச்சைக்குமே பிள்ளையார் சொல்லி போட்டார் சிவகார்த்திகேயன். கொட்டுக்காளி படத்தை தயாரித்தவர் சிவகார்த்திகேயன் தான். அவரே அந்த பட விழாவில் என்னை வளர்த்து விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது இப்போ ஃபேஷன் ஆகி போயிடுச்சு. இந்த மாதிரி சர்ச்சையான விஷயங்களை பேசினார். அவர் மட்டும் இல்லை, அந்த மேடையில் பேசின எல்லாருமே கிட்டத்தட்ட சர்ச்சையாகவே தான் பேசினாங்க. ரீசெண்டாக சிவகார்த்திகேயன் போகிற இடம் எல்லாமே சர்ச்சையாகவே மாறுது. இதுவே கொட்டுக்காளி படத்துக்கு ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டியாக மாறும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம். அண்ட் சிவகார்த்திகேயன் தனுஷை மனசில் வச்சு தான் இப்படி பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாருடைய எண்ணமும். ஆனால் தனுஷ் ஒருபோதும் சிவகார்த்திகேயனை வளர்த்து விட்டது நான் தான் அப்படிங்கிற மாதிரியா எந்த ஒரு மேடையிலையுமே அவர் சொன்னதே கிடையாது. அப்படி இருக்கும்போது சிவகார்த்திகேயன் யாரை டார்கெட் பண்ணி சொன்னார், சிவகார்த்திகேயனுடைய இந்த பேச்சு சரிதானா இல்லை ஆட்டிடியூட் நிறைந்ததாக இருக்குதா அப்படிங்கிற மாதிரி இணையத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சர்ச்சைகள் இப்போ சிவகார்த்திகேயனை சுற்றிக்கிட்டு இருக்குது. சேனவிதி குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.